வணக்கம். தனுசு ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியால் செய்யும் தொழில் வியாபாரம் செய்யும் தொழிலாலும் வியாபாரத்தாலும் வரக்கூடிய நற்பலன்களும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவிற்கு இருக்குமா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசியான உங்களுக்கு சனி பகவான் திருக்கணித ரீதியாக மூன்றாம் ராசியிலிருந்து பயிற்சி பெற்று நான்காம் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் அர்த்தஷ்டம சனியாக அமருவார். அர்த்தஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி கெடு பலன்களை தர வேண்டும் என்பது ஜோதிட விதி. இருந்தாலும் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் அமரும் காலம் என்பது தொழிலில் வியாபாரத்தில் வரக்கூடிய பொருளாதார உயர்வில் பாதகங்களை செய்வார். உடல் நலத்தில் பாதிப்புகளை தருவார். தேவையில்லாத விரயச் செலவுகளும் தேவையில்லாத பல வகையான தொல்லைகளும் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும் காலம் என்பது கெடு பலன்களை தரக்கூடிய ஸ்தானம். இருந்தாலும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று இதனால் வரையில் ஆறாம் இடத்திலிருந்து கெடு பலன்களை அளவுக்கு அதிகமாக தந்து வந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் பயிற்சி பெற்று அமருவது என்பது நற்பலன்களை செய்யும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக சனி பகவான் நற்பலன்களை தந்து வந்தார். இப்பொழுது குரு பகவான் நற்பலன்களை செய்வார். ஏழாம் இடம் என்பது மிகவும் நற்பலன்களும் சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடிய யோகஸ்தானம். இந்த யோகஸ்தானத்தில் குரு பகவான் அமருகின்ற காலமாகப்பட்டது. தனுசு ராசியான உங்களுக்கு கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும்.
இப்பொழுது இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் பல வகையான தொல்லைகளை, பல வகையான பிரச்சனைகளை உடல் ரீதியாகவும் சரி, செய்யும் தொழிலிலும் சரி, வரக்கூடிய வருமானத்திலும் சரி, எண்ணற்ற பிரச்சனைகளை தந்து வந்த குரு பகவான் மாற்றம் பெற்று ஏழாம் இடத்தில் அமருவது மிகவும் சிறந்த பலன்களை தரும். இது தர்ம கர்ம அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் சனியும் இருவருமே உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால்தான் அதிகப்படியான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு கெடு பலன்களை செய்ய முடியும். சில மாதங்களாக அல்லது ஒரு வருட காலங்களுக்கு மேல் மூன்று கிரகமும் கடுமையான கெடு பலன்களை உங்களுக்கு கொடுத்து வந்தது. ராகு, கேது, குரு பகவான். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நற்பலன்களை தந்து வந்தார். பெரிதளவு கொடுக்க முடியாமல் போனதற்கு காரணம் குருவும் ராகுவும் கேதுவும். மூன்று கிரகங்களும் உங்களுக்கு கெட்ட இடங்களில் அமர்ந்து கெடு பலன்களை தரும்போது சனி பகவானால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நற்பலன்களை கொடுத்து வந்தார். சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் என்பது அள்ளி கொடுக்கின்ற, கொட்டி கொடுக்கின்ற, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்கின்ற இடம் கிடையாது. ஆனால் ஏழரை சனியிலிருந்து விலகி மூன்றாம் இடத்தில் வந்தால் பிரச்சனைகள் குறையும். பல வகையான தொல்லைகளும் துன்பங்களும் உங்களை விட்டு விலகும். ஆனால் ஒரு வருடங்களுக்கு மேலாக எந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்தது, எந்த தொல்லைகளும் துன்பங்களும் உங்களை விட்டு விலகியது என்று கேட்டால் உங்களால் அதற்கு இல்லை என்ற பதிலைத்தான் சொல்ல முடியும். காரணம், சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் மூன்றாம் இடத்தில் இருந்தார். மற்ற சர்வ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களும் உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் கெட்ட ராசிகளில் அமர்ந்து கெடு பலன்களை அள்ளி கொடுத்ததுதான் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்காமல் தீய பலன்களாகவே இருந்ததற்கு காரணம். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியாக விலகிச் செல்வார். ராகு கேதுக்களும் குரு பகவானும் அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமருவது என்பது தனுசு ராசியான உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் வரப்போகிறதுன்னு தான் சொல்லணும். காரணம், ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமரப்போவது, மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் அமரப்போவது, ஒன்பதாம் ராசியில் கேது பகவான் அமரப்போவது. சனி பகவான் என்பவர் உங்களுக்கு இது நாள் வரையில் ஒருவராக இருந்தாலும் பல வழியில் உங்களுக்கு காப்பாற்றி வந்தார். ஆனால் முழுமையான நற்பலன்களை அவரால் உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது மூன்று கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை செய்யும். குரு பகவான் பயிற்சி பெற்று ஏழாம் இடத்தில் அமருவார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, செய்யும் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, நட்பால் ஏற்பட்ட தொல்லைகள், வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். எவ்வளவு நாளைக்கு? குரு பகவான் பயிற்சி பெற்று ஏழாம் ராசியில் அமர்ந்த சில மாதங்கள் மட்டும்தான். கிரகங்கள் ஆண்டுதோறும் பயிற்சி ஆகிக்கொண்டே இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்தே நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் முழுமையான நற்பலன்களை நமக்கு எப்பொழுதும் செய்வது தசா. அந்த தசா வலிமையாக இருந்தால், வரக்கூடியது நற்பலன்களாக இருந்தால் அதிகப்படியாக கிடைக்கும். அதிகப்படியாக கிடைப்பது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வெற்றி, குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகளை செய்து நல்ல பெயர் எடுத்தல், வருமானம் பெருகுதல், உடல் நலத்தில் ஆரோக்கியம் அதிகமாக கிடைப்பதல், சொந்த பந்தங்களிடையே நல்ல பெயரை பெறுவதல், இப்படிப்பட்ட நற்பலன்களை வெறும் குரு சனி ராகு கேது மட்டும் செய்வது கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் நடப்பு தசாவும் வலிமையாக இருந்தால் இந்த கிரகங்கள் நல்ல இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு நற்பலன்களை குறையாமல் செய்யும்.
தசா சரியில்லாமல் போனால்தான் இந்த கிரகங்கள் கெட்ட இடத்திற்கு வரும்போது கெடு பலன்களை அதிகமாக கொடுத்துவிட்டு நல்ல இடத்திற்கு வரும்போது நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். அப்போ தான் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, மற்றொரு வருஷம் கெடு பலன்களாக இருக்குது, நன்மையும் தீமையும் கலந்து கலந்து நடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு கிரகங்கள் தான் காரணம். குரு பகவான் ஓர் ஆண்டிற்கு பிறகு நன்மையை செய்வார், மற்றொரு ஆண்டில் கெடு பலன்களை செய்வார். ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு காலங்கள் நன்மையை செய்வார்கள், அதற்கு பிறகு கெடு பலன்களை தந்து விடுவார்கள். சனி பகவான் இரண்டரை ஆண்டு நற்பலன்களை தந்துவிட்டு மற்றொரு இரண்டரை ஆண்டு அல்லது ஐந்து ஆண்டுகள் அல்லது ஏழரை ஆண்டு காலங்கள் கூட துன்பங்களை தந்து விடுவார். உங்களை முழுமையாக காப்பாற்றக்கூடிய ஒரு இறை சக்தி என்றால் அது தசாதான். அது நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகங்கள் குறையும். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பலம், ராகு கேதுக்கள் பலம். மிகவும் நற்பலன்கள் என்பது அதிகமாகவே நடக்கும். தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு சொல்கின்ற பலனை விட இன்னும் அதிகப்படியான சிறப்பான பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறது. இதனால் வரையில் குரு ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தார்கள், சனி பகவான் மட்டும்தான் சாதகமாக இருந்தார். இப்பொழுது சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் பாதகம், மற்ற குரு ராகு கேதுக்கள் சாதகம். இது கடந்த ஆண்டில் நீங்கள் அனுபவித்து வந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும், நற்பலன்கள் அதிகரிக்கும். நீங்கள் இயல்பான நிலையில் உங்களுடைய வாழ்க்கையை இருந்த பிரச்சனைகளை முடித்துவிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய காலகட்டமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து கிரகங்களும் பயிற்சி பெற்ற பிறகு கட்டாயமாக கிடைக்கும். சனி பகவான் ஒருவர் மட்டும் பாதகமாக இருந்து கெடு பலன்களை தராமல் இருக்க வேண்டுமென்றால் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வருவது, சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று மனமுருகி வேண்டி வருவது, இப்படிப்பட்ட சில பரிகாரங்களை செய்தாலே போதும், தனுசு ராசியான உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நற்பலன்களும் அதிகப்படியான சந்தோஷமும் கிடைக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.